Hi friends, D M K அமைச்சர் பொன்முடி அவர்கள் கருத்து தெரிவிக்கிறன்ற பேர்ல ஏதோ காமெடி பண்ணி வச்சிருக்காரு. அதாவது உதயநிதி அவர்களும் தளபதியும் சினிமா நடிகர்களா இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒண்ணு கிடையாது. உதயநிதி நடிச்ச படங்கள்ல ஒரு கொள்கை இருந்துச்சு, பட் ஆனா தளபதி நடிச்ச படங்கள்ல அந்த மாதிரி எந்த கொள்கையும் இல்ல அப்படின்ற மாதிரி இஷ்டத்துக்கு ஏதோ பேசியிருக்காரு. இவர் ஃபர்ஸ்ட் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட படங்களை பார்த்திருக்காரான்றதே தெரியல. ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் நடிச்சதுல கண்டென்ட்டா ஓரளவுக்கு நல்ல படங்கள்னா மனிதன், மாமன்னன் இந்த மாதிரி விரல் விட்டு எண்ணிடலாம். இதை தவிர மோஸ்ட் ஆஃப் the படங்கள்லாம் கண்டென்ட்டா படு கேவலமா இருக்கும். பட் தளபதி பாத்தீங்கன்னா கத்தி, தமிழன், சர்க்கார் இந்த மாதிரி நிறைய சமூக அக்கறை உள்ள படங்கள்ல நடிச்சிருக்காரு. அண்ட் தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொளுத்துன்னு நிறைய சமூக கருத்துக்களை பாடல்லையும் பேசியிருக்காரு. ஸோ கட்சிக்காரங்களுக்கு முட்டு கொடுக்கலாம், பட் ஆனா இந்த அளவுக்கு லாஜிக் இல்லாம முட்டு கொடுக்க கூடாது. இன்னும் போக போக உதயநிதி அவர்களை மகாத்மா ரேஞ்சுக்கு பேசுவாங்க போல. இந்த கருத்துக்கள்லாம் பார்க்கும்போது உதயநிதி அவர்களுக்கே சிரிப்பு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் என்னெல்லாம் காமெடி பண்றாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். நார்மலா டிஎம்கேக்கு விழ போற ஓட்டம் இந்த மாதிரி பூமராட்டம் பேசிட்டு இருந்தா அதுவுமே விழாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உதயநிதி அவர்களோட படம் எத்தனை பேரோட அறிவு கண்ணை திறந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி தளபதி பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.